கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களை, மறுபடியும் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 2 பேதுருவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனம் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்திலே பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும் என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களை உதிக்கும் அளவும். இருதயத்தில் விடிவெள்ளி உதிக்கணுன்ற என்னங்க? இருதயத்தில் விடிவெள்ளி உதிக்கணுமா? இதை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. உங்க இருதயம் இருளா இருக்கிறதா? ஏன்னா எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயம் திருக்குள்ளதும் மகா கேடு உள்ளதுமா இருக்கிறது என்று சொல்லி எரேமியா 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் சொல்லப்படுது. எல்லாவற்றை காட்டிலும் இருதயம் திருக்குள்ளது, மகா கேடுள்ளது என்று. அந்த இருதயம் இருளடைந்த இருதயம், இருளடைந்த இருதயம் அது போகுமிடம் என்னதென்று தெரியாமல் அது பாட்டுக்கு போறதுனால சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருங்கள், பகலுக்குரியவர்களாய் இருங்கள் என்று வேதம் எச்சரிக்கிறது. அதை பொழுது விடிந்து விடிவெள்ளி நட்சத்திரம் உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்திலே பிரகாசிக்கிற விளக்கை போன்ற வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும் அப்படின்ட்டு. இங்க 2 கொரிந்தியர் புஸ்தகத்துல 4ஆம் அதிகாரத்துல 6ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவினுடைய முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டு எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். அப்ப வசனம் இருதயத்திலே பிரகாசிக்க வேண்டும். எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்திலே காத்திருக்கிற ஜாமக்காரரை போல காத்திருக்கிறேன் என்று சொன்னாரே தாவீது. எதற்காக காத்திருக்கிறார்? வசனத்துக்காக காத்திருக்கிறார், வார்த்தைக்காக காத்திருக்கிறார். எப்பொழுது விடியும்? பொழுது விடிந்து விடிவெள்ளி நட்சத்திரம் நம்முடைய இருதயங்களில் உதிக்கும் அளவும் பிரகாசம் உள்ள வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். வசனத்தை கவனித்து பாருங்கள். எதை கவனிக்கிறீங்க? யாரை கவனிக்கிறீங்க? யாருங்க கவனிச்சு பார்க்குறீங்க? அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்னு சொல்றதை விட்டுட்டு வசனம் உங்களை சரிப்படுத்துங்க. வார்த்தை உள்ள வந்தா வாழ்க்கை மாறும். வாழ்க்கை மாறினா மற்றவர்களை நம்ம வாழ வைப்போம்.
பாருங்க, நாங்கெல்லாம் ஒரு காலத்துல எப்படி இல்லாம கிடந்தோம். கர்த்தர் தேடி வந்தார். இருளில் இருந்தோம், வெளிச்சத்தை காணாத சந்ததியா இருந்தோம். கர்த்தர் வந்தார், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாற்றினார், பகலுக்குள்ளே மாற்றினார். நாங்க ஊர் ஊரா, பட்டணம் பட்டணமா, கிராம கிராமம் ஓடுறோமே. காரணம் தெரியுமா? சத்தியத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம், வசனத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம், வார்த்தைக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். வார்த்தை வாழ வைக்கும், வார்த்தை உயர்த்தும், வார்த்தை பலப்படுத்தும், வார்த்தை பிரகாசிக்க பண்ணும். வார்த்தை உங்க வாழ்க்கையில நலமும் வளமும் செம்மையுமே உண்டாக்கும். ஏங்க அந்த வசனத்தை கவனிக்க கூடாது? ஏன் வசனத்தை கவனிக்க கூடாது? எதை இதெல்லாம் கவனிக்கிறீங்களே? வார்த்தையை கவனிச்சு பாருங்க, வசனத்தை கவனிச்சு பாருங்க, சத்தியத்தை கவனிங்க. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யான விடுதலை. அந்த மெய்யான விடுதலைக்காக தான் ஒவ்வொருத்தரும் எங்கெங்கெல்லாம் ஓடுறாங்க, கால்நடையா போறாங்க. எதுக்கு? ஒரு விடுதலை வேணுங்கிறக்காக, ஒரு இளைப்பாறுதல் வேணுன்றக்காக. ஏன் அந்த இளைப்பாறுதல் இயேசு இடத்துல இருக்கிறதே, இயேசு இடத்துல வாங்க. அவர் உங்களை நிபந்தனைக்கு உட்படுத்தவில்லையே. வா, என்னண்டை வா, என்னண்டை வா, வா, வந்து நான் உனக்கு தர இளைப்பாறுதல் பிரவேசின்னு சொல்றாரு. வாங்குங்க. இன்னும் மனம் திரும்பாம இருக்காதீங்க, இன்னும் ரட்சிக்கப்படாம இருக்காதீங்க. ஒரு விஷயத்தை நல்லா கவனிங்க. மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் இல்லை அப்படின்னா, ஞானஸ்தானம் இல்லை அப்படின்னா, சத்தியம் இல்லை, திருவிருந்து இல்லைன்னா, நிறைய பேர் சபையில மனம் திரும்பாத திருவிருந்து எடுக்கிறாங்க. அது வேற விஷயம். அது தண்டனைக்கு ஒரு நாள் தப்ப முடியாது. அது 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் இருக்கு. ஆனாலே நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு போட்டிருக்கிற வசனத்தின் சத்தத்தின்படி, அது தேவ சன்னிதானத்திலிருந்து வருகிறது, தேவனுடைய வார்த்தை வருகிறது. அந்த வார்த்தை உட்கொண்டு வாழ வாழ வாழ்க்கையே மாறுகிறது. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மனமகிழ்ச்சியான ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நேரத்திற்காய் ஸ்தோத்திரம். இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை உண்டாக்குவீராக. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களிலே உதிக்கும் அளவும் பிரகாசமுள்ள வசனத்தை கவனித்திருப்பது நலம். வசனத்தை சார்ந்து வாழ உதவி செய்யுங்க. வசனத்தை பற்றி கொண்டு வாழ உதவி செய்யுங்க. அதன்படி நடக்க உதவி செய்கிறார். ஆசீர்வதிங்க. கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.